தனியார் பள்ளியில் இயங்கி வந்த அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை அறிவியல் கல்லூரி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஆறு ஏக்கர் பரப்பளவில் நவீன கட்டமைப்புடன் உருவாகிறது. இதற்கான கட்டுமான பணிகள் தொடக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பணிகளை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். kolathur அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்த மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.